வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பிராண்டடான நியூ வெரைட்டி பட்டாசா, அதுவும் வீட்டில் இருந்தே சிவகாசியில் இருக்க டைரக்ட் ஃபேக்ட்ரி பட்டாசை ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த தீபாவளிக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான குவாலிட்டியான crackers பர்ச்சேஸ் பண்ணணுமா? ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ அன்பாக்சிங் மட்டும் இல்லாமல் எப்படி போயிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டுன்னு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நம்ம என்னென்ன பட்டாசெல்லாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டுன்னு அன்பாக்சிங் பண்ணிடலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த crackers எல்லாம் டென் டேஸ் பிஃபோராகவே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இப்போ ப்ரைஸ் லிஸ்ட் வந்து கொஞ்சம் ஏறி இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த crackers எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணியிருந்தாங்க. பேக்கிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. மழை பெஞ்சால் கூட உங்களுக்கு நனையாத அளவுக்கு பேக்கிங் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த crackers பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து பில் இருக்குது. நீங்கள் அதை வச்சு நீங்கள் என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லிட்டுன்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாட்டி தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நியூ வெரைட்டி crackers தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல் இந்த சக்கரா வெரைட்டி. அது வந்து நைன்ட்டி டிகிரி மேலே வந்து புஷ்வானம் மாதிரி அழகாக வந்து சுற்றும். இது நைட்டில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் இந்த கிராக்கரை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து வனிதா பிராண்டோட ஒரு ஸ்பின்னரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு க்ரீன் ஒயிட்டுன்னு சொல்லிட்டுன்னு இதுவும் ஒரு சக்கரா வெரைட்டி. அடுத்து பீகாக் ஃபெதர் ஒரு ஃபவுண்டைன் வெரைட்டி crackers இது. இது ஸ்டார்வேல் பிராண்டோட மேஜிக்கல் பீகாக் ஃபைவ் ஃபெதர்ஸ். இந்த மூன்றரை இன்ச்சு லக்ஷ்மி வெடி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் பிராண்டு சங்கர் பிராண்டோடது. இந்த நீமு ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கேண்டில் வெரைட்டி crackers தாங்க. இது வந்து ரொம்பவே சேஃபு, பசங்க கையில் வச்சே வெடிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸில் ஃபோர் பீசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ட்விங்க்லிங் ஸ்டார் ஒன்றரை இன்ச்சு ஜாட்டி. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாரோட all time favourite whistling rocket. இது வந்து நல்லா பெருசாகவே இருந்தது. நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷலு. அதிலே வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பார்க்கிள்ஸ் வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வந்து பாருங்கள் பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது ஜம்ப் ஆகி சுற்றுறது நைட்டில் ரொம்பவே அழகாக ஃப்ளாஷ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெகா சைரனு. இது லாஸ்ட் டைம் கூட நாங்கள் வாங்கியிருந்தோம். இதோட சவுண்டு வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து இது வந்திருக்கு, கன்று வந்து வந்திருக்கு. இதுவும் ஒரு நியூ வெரைட்டி crackers தான். அதில் வந்து டூ பீசஸ் இருக்கும். இது வந்து ஒரு ஒன் இன்ச்சு ஜாட்டி குட்டியாக அதுவுமே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெலிகாப்டர். இது வந்து நல்லா கொஞ்சம் ஹைட்டாக போகும். கிட்ஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க.
இது வந்து பீமா பிராண்டோட படா பீகாக்கு. இது மற்ற சைட்டை கம்பேர் பண்ணும்போது இவங்கக்கிட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவே லோ பட்ஜெட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் இதுவுமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு வந்து இது வந்து ஒயர் சக்கரா, கையிலே வச்சு சுற்றலாம், சேஃப் தான். லாஸ்ட் டைம்லேருந்து இந்த crackers ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வனிதா பிராண்டோட கேட்டபில்லர், இதுவுமே இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ வெரைட்டி தான் இது. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக ஷவர் ஆகும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பார்க்கல் வெரைட்டி ஆரஞ்சு கலரு. அதிலே வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு பர்பிள் கலர் ஸ்பார்க்கல். இதெல்லாம் வந்து இவங்களோட ஓன் பிராண்டு. ஏன்னா இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க்கல் சொல்லிட்டுன்னு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் வந்து ஒரு ஸ்பார்க்கல் ஐட்டம் போட்டிருந்தோம். ஸ்பார்க்கல் ஐட்டம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா உங்களுக்கு நைட்டு கிராக்கர்ஸ்லாம் பஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஜாட்டியும் இந்த ஸ்பார்க்கல்ஸும் தான் யூஸ் ஆகும். அடுத்தது வந்து ஒரு பம்பரம் ஸ்பின்னரு. இது வந்து அடியில் அந்த பிளாஸ்டிக் இது கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே ஸ்பின் ஆகும். மெகா பம்பரம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து கிட்ஸ் ரொம்ப விரும்புவாங்க. அடுத்தது வந்து striped Bijli, pink colour sparkles twelve centimetre. Next வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு லக்ஷ்மி வெடி டென் வந்து ஒரு பேக்காக கொடுத்துருந்தாங்க. இது சங்கர் பிராண்டோடது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பவர் பாட்டுன்னு சொல்லிட்டுன்னு ஃபைவ் பீசஸ் வந்து இருந்தது. இது ஃபைவ்மே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபங்க்ஷன் ஆகும். நைட் crackers இது. Next Fanta shiny signature product Shankar பிராண்டோடது படா கிராக்லிங்கு. இதுவும் ஒரு நைட் crackers தாங்க. சத்தம் நல்லா வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நைட் கிராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா three and half inch golden eye சொல்லிட்டுன்னு Niagara falls. இது வந்து மேலே போய் உங்களுக்கு வெடித்தோடனே அந்த ஃபால்ஸ் வந்து ரெட் கலரில் ரொம்பவே அழகாக ஷவர் ஆகும். ஸோ நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை கலர் ஃபவுண்டெயின் சொல்லிட்டுன்னு உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீனில் வரக்கூடிய ஒரு கிராக்கலிங் ஃபவுண்டெயின் வெரைட்டி தான் இது. நெக்ஸ்ட் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாலாலாம் பர்ச்சேஸ் பண்ணணுன்னு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ப்ரைஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு நார்மல்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிராண்டட்லேயுமே வந்து இருந்தது. ஸோ நாங்கள் ரெண்டு வெரைட்டிலையுமே வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க, காக் ஃபைட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்னா ரெட் கலரில் ஃபவுண்டெயின் மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும். சட சடன்னு நல்லா சவுண்டு வரக்கூடியதாக இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் அதுவுமே செலக்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து ராஜகலா பிராண்டோட வயலட் மேட்ரிக்ஸு. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் ஃபவுண்டெயின் மாதிரி வரும். மேலே போயிட்டு உங்களுக்கு ஸ்கை ஷாட் வந்து வெடிக்கும். அடுத்த பட்டாசு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கிராக்கர்ஸோட டெஸ்டிங் வீடியோ வேணும்னா லைக் பண்ணிவிட்டு டெஸ்டிங் வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வாவ் ஸ்டாரோட four inch special colour series. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து பிங்க் கலர் சூஸ் பண்ணியிருந்தோம். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போய் வெடித்ததுமே பெரிய பிங்க் கலர் ஃப்ளவர் அப்பியர் ஆகும். இது வந்து மஸ்ட் ட்ரை ஸ்கை ஷாட்டு. மற்ற சைட்டை கம்பேர் பண்ணும்போது நைட் ஸ்கை ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து ப்ரைஸ் கம்மியாக இருந்தது, பிராண்டடாகவும் இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. இது வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்கு சங்கர் பிராண்டோட தேர்ட்டி ஷாட்டு.
இந்த வருஷத்தோட நியூ அரைவல் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு கேண்டில் வெரைட்டி இந்த ஹனுமன் கதா. இதோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் மாதிரியே கையில் வச்சுட்டு வெடிக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெடித்த பிறகும் வந்து கிட்ஸ் வந்து இதை விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் ரொம்பவே கம்மியாக இருந்தது. நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்ததில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கக்கூடிய ஒரு crackers ஷாப் தாங்க Shree Bangaru Pyro Tech crackers. இந்த கிராக்கர்ஸை நீங்கள் எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு W W dot com Sri Bangaru Pyrotech கிராக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த வெப்சைட் வருங்க. ஸோ நீங்கள் அந்த வெப்சைட் உள்ள கிளிக் பண்ணி உள்ளே போனோடனே உங்களுக்கு மேப்பு, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடும். இந்த ஃபஸ்ட்டு காமிக்கிற இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போயிடுவீங்க. இதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையுமே தரேங்க. நீங்கள் போயிட்டு அதை யூஸ் பண்ணி கிராக்கர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் காமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தீபாவளி சேல் ஸ்டார்டடுன்னு சொல்லிட்டுன்னு தமிழ்நாடு அண்டு பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் த்ரீ தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வந்து காட்டிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ப்ராடக்டை வந்து இவங்களோட ஓன் ப்ராடக்ட் வந்து டைரெக்டாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால ஃபேக்ட்ரி ப்ரைஸ்க்கே வந்து கிராக்கர்ஸை ஷாப் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள நீங்கள் வெப்சைட் உள்ள கிளிக் பண்ணி உள்ளே போனோடனே உங்களுக்கு கிராக்கர்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு காமிச்சிரும். Two thousand twenty five Deepavali crackers லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டாசோட நேமு, குவாலிட்டி, குவான்டிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு லைனாக ஆர்டர் படி வந்துடும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு எது எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆர்டர் காமிக்கலாம். இந்த பட்டாசு ஆர்டர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசோட நேமும் அதோட கோடை யூஸ் பண்ணி டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு கிராக்கர்ஸோட நேமு, உங்களுக்கு வந்து குவான்டிட்டி எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு எந்தெந்த crackers எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு சொல்லிட்டுன்னு மொத்தமாக நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு டோட்டல் எஸ்டிமேஷன் காமிக்கும். இந்த கன்ஃபார்ம் எஸ்டிமேட்டை நீங்கள் கிளிக் பண்ணோடனே நீங்கள் ஆர்டர் பண்ண கிராக்கர்ஸோட லிஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக காமிக்கும். பிடிஎஃப்பை அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். இது கூடவே உங்களோட அட்ரஸ் அண்டு லொக்கேஷனை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்க வந்து உங்களுக்கு நியர்பை டெலிவரி ஹப்பு எது இருக்குன்னு சொல்லிட்டுன்னு அங்கே வந்து உங்களுக்கு கிராக்கர்ஸை டெலிவரி பண்ணிவிடுவாங்க. அப்படி டெலிவரி ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து பேமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா செவன் டு டென் டேஸ் ஆகும் உங்களுக்கு crackers டெலிவரி ஆகிறதுக்கு. ஸோ நீங்கள் அந்த கொரியர் சார்ஜுமே வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து சென்னை மாதவரம்ன்றதுனால எங்களுக்கு வந்து three hundred rupees courier charge கேட்டிருந்தாங்க. இந்த கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேஸ் டு பிளேஸ் டிஃபர் ஆகும். பேமெண்ட்டு பண்ணதுக்கு அப்புறமா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.